கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் இன்னொரு ஒரு விசுவாசமான ஒரு வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ரோமருக்கு எழுதின புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 28வது வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுபவர்கள் சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். எது நடந்தாலும் அது நன்மைக்கே. ஏன்னா நீங்க தேவனிடத்தில் அன்பு கூறுவதால், கர்த்தரை நம்பி இருப்பதால், கர்த்தரையே சார்ந்து இருப்பதால், நீ தேவனால் அழைக்கப்பட்டதால், ஆபிரகாமே ஆபிரகாமேன்னு கூப்பிட்டார்ல. அடுத்த சோதனை நமக்கு தெரியுமே, அவனை மோரியா மலையில கொண்டு பலியிட சொன்னார். அவன் அப்ப எல்லாருக்கும் ஒரு மனபாரம் இருந்திருக்கும், அது கட்டாயம் ஆபிரகாமுக்கு இருந்திருக்கும். ஆனா கர்த்தருடைய வார்த்தையை நம்பி போனா அது நன்மைக்கு. மேல போனா ஒரு கடா நிக்குதுங்க. அவன் ஆட்டுக்குட்டி கேட்டான் ஈசாக்கு, கர்த்தர் கடாவை கொடுத்து பலியிட வைத்தார். வரும்போது ஏராளமான ஆசீர்வாதம் சொல்றார்ல, நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்ததால், என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்ததால் உனக்கு இந்த ஆசீர்வாதங்களால் நான் வைத்திருக்கிறேன். அதே போல தாவீது எல்லாத்தையும் இழந்தான், தன்னை திடப்படுத்தினான். சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் வந்ததே. நான் இப்பவும் சொல்றேன், உங்களுக்கு நன்மையானது வருகுது. 1 சாமுவேல் 1:6 அன்னாள் மிகவும் அற்பமாய் நினைக்கப்பட்டாள். கர்த்தர் அவளுடைய கர்ப்பத்தை திறந்தார். ஏலி தீர்க்கதரிசி வர அற்பமாய் நினைத்து தான் பேசினான். ஆனா ஒரு புத்திர பாக்கியத்தை கொடுத்து அதே ஏலிக்கு முன்னால சாமுவேலை வளர வைத்த கர்த்தர் உங்களை ஏளனமாய் நினைத்து ஏதாவது செய்தா அது உங்களுக்கு நன்மைக்கு. கவலையப்படாதுங்க. அவங்க அப்படி பேசிட்டாங்க, இவங்க இப்படி பேசிட்டாங்க, என் மகன் இப்படி பேசிட்டான், என்னை கைவிட்டுட்டான், எனக்கு வருமானம் தரல, காசு அனுப்பல, ஒன்றும் இல்லைன்னு நன்மைக்கு நினைங்க. டபுளா இப்பொழுது இருக்கிறத விட 100 மடங்கு உங்களுக்கு கொடுத்து மகிழச் செய்கிற கர்த்தர் சும்மா ஒன்றும் இல்லை. அவர் உங்களை கைவிடவே மாட்டார். அதனால தான் சொன்னார், சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கும். எங்களால் தகப்பனே, ஆதியாகமத்தில் தொடங்கி வெளிப்படுத்தல் வர எல்லாமே நன்மைக்கு ஏதுவாய் நடந்திருக்கிறதப்பா. ஒன்று தீமைக்கு ஏதுவாய் நடக்கல. ஆண்டவர் எது நடந்ததோ அது நல்லதே நடந்தது. எது நடக்க போகிறதோ அதுவும் நல்லதே நடக்க போகிறது. எது கர்த்தர் எங்க கையில வாய்க்கப்படுகிறாரோ அது நல்லதே வாய்க்கும். அப்படி விசுவாசிங்க, மகிழ்ச்சியோடு இருங்க. கர்த்தர் உங்களை ஆண்டவரே இவர்களை ஆசீர்வத்து வழி நடத்தி ஆசீர்வத்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே. ஆமென்.